அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
6000 ரூபாய்க்கு ஒரு வீடு வாடகைக்கு வருது. வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயர் பங்களாலேருந்து ஒரு 300-400 மீட்டர் தூரத்தில் வரும். வீடு வந்து கீ வீடு. வாடகை 6000 ரூபா. பைக் பார்க்கிங் இருக்குது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். அட்வான்ஸ் வந்து 30,000 ரூபா, 25,000னா பேசிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஆகிட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ வரும், அதில் ஓனர் நம்பர் வரும். அதில் நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். கமிஷன் கிடையாது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் வந்துடும். 6000 ரூபா வாடகை, 25,000 ரூபா அட்வான்ஸு. 30,000 சொல்கிறாங்க, 25,000 பேசிக்கலாம். மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும் வீடு.
அது
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம்.